ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம sri niketan வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளியை சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் 164வது நாமாவளியாக ஓம் கவயே நமாஹ, முருகப்பெருமான கவியாக இருப்பவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. கவிஹி அப்படின்னா முக்காலும் உணர்ந்தவர், புத்திசாலி, சிந்தனையாளன், முனிவன், இப்படி பல அர்த்தங்களை கொடுக்கக்கூடியது. கவிஹி அப்படின்ற பதத்தினுடைய சதுர்த்தி விபக்தி. அப்படி கவியாக இருப்பவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்குது. வேதத்திலையும் இறைவனை வர்ணிக்கும் பொழுது கவி அப்படின்னு வர்ணிக்கிறது. அதில் கவிம் புராணம் அப்படின்னு இருக்குது. பகவத்கீதையிலையும் இறைவனை அந்த கவின்ற சப்தம் வர்ணிக்கிறது. வேதங்களில் பார்த்தோம் அப்படின்னா பிரதானமாக மகா கணபதியை வர்ணிக்கும்பொழுது ஓம் கணானாம் துவா கணபதி கும் ஹவாமஹே கவிம் கவீனாமுபமஸ்ரவஸ்தமம் ஜேஷ்டராஜம் பிரம்மணாம் பிரம்மணஸ்பத ஆனஸ்ருண்வன்னோதிபிः சீதசாதனம் ஓம் ஸ்ரீ மகாகணபதயே நமஹ அப்படின்னு வர்ணிக்கும் பொழுது கவிம் கவீனாம், கவிகளுக்கெல்லாம் கவியாக மகாகணபதியை அந்த வேதங்களே வர்ணிக்கிறது. அப்படி முருகப்பெருமான இந்த சப்தமானது கவியாக இருப்பவர், அவரை வணங்குபவருக்கு அவருடைய பல கருணையை கொடுக்கிறார். அதை கந்தர் அனுபூதியில் சொல்லும் பொழுது கூகா என என் கிளை கூடி அழ போகா வகை மெய்ப்பொருள் பேசியவா நாகாசல வேலவா நாலு கவி தியாகா சுரலோக சிகாமணியே அப்படின்னு வர்ணிக்கிறார். அதாவது நாகாச்சலம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த திருச்செங்கோட்டு முருகப்பெருமானை வர்ணிக்கும் பொழுது அப்பேற்பட்ட அந்த வேலாயுத கடவுளே நான்கு விதமான கவிகளை பாடும் திறத்தை அதனுடைய பலனை கொடுப்பவர் அப்படின்னு. அதாவது நான்கு விதமான கவிகள்: ஆசு கவி, மதுர கவி, சித்திரகவி, வித்தார கவி அப்படின்னு அந்த கவிகளில் நான்கு விதமான நிலை இருக்குது. அந்த நான்கு நிலையும் பாடக்கூடிய திறனை கொடுப்பவராம். ஆசு கவி அப்படின்னா ஒரு பொருளை அடுத்த நிமிஷமே பார்த்து பாடுறது. ஒரு பொருளாக இருக்கலாம், இல்லை ஒரு அடி கொடுத்தா அதை பாடுறது, அதெல்லாம் அந்த ஆசு கவியை சேர்ந்தது.
மதுர கவி அப்படின்றது இனிமையான பாடலாக பாடுறது. அதில் பொருட்செல்வம், சொல்லாற்றல், தொடை, தொடை விகற்பம், இது மாதிரியான அந்த இலக்கணத்தோடு அலங்காரத்தோடு இனிய ஓசை கொடுக்கிற மாதிரி பாடுறதுக்கு மதுர கவின்னு பேர். அடுத்து சித்திரகவி அப்படின்னா சித்திரத்தில் அமைத்ததற்கு ஏற்ப பாடக்கூடிய இறை கவி. அதாவது மாலை மாற்று, சக்கரம், சுழிக்குளம், ஏகபாதம், சித்திரப்பா, விசித்திரப்பா அப்படின்னு அந்த சித்திரக்கவி. வித்தார கவி அப்படின்னா விரிவாக பாடக்கூடிய பிரபந்தம் மாதிரி. இப்போ மும்மணி கோவை, நம்மளுடைய பன்மணி மாலை, கலி வெண்பா, வகுப்பு, விருத்த கவி, இது மாதிரியெல்லாம் இருக்கும். அப்படி இது மாதிரி 4 விதமான அந்த கவிகளையும் அடியார்களுக்கு அனுகிரகம் பண்ணுவாராம். அதை தான் அருணகிரிநாத சுவாமிகள் வேடிச்சி காவலன் வகுப்பில் சொல்லும் பொழுது அறிவும் அறி தத்துவமும் அபரிமித வித்தைகளும் அரியன இமைப்பொழுதில் வாழ்வித்த வேதியனும் அப்படின்னு வர்ணிப்பார். சுவாமி இதெல்லாம் அறிந்து கொள் அப்படின்னு இமைப்பொழுதில் கொடுத்துட்டாராம். அப்பேற்பட்ட முருகப்பெருமானுடைய பிரபாவம். வேதியன் அப்படின்னா ஒரு நிலையிலிருந்து இன்னொரு நிலைக்கு மாற்றக்கூடிய செயலை செய்கிறதால முருகப்பெருமானுக்கு வேதியன்னு ஒரு பேர். அப்படி இந்த நாமாவளி கவியாக இருப்பவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. ஓம் கவயே நமாஹ. ஸ்ரீ குருப்யோ நமாஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமாஹ.